சார் வணக்கம் சார். ஒரு குட் நியூஸ். ஸ்டோரி ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு பெரிய டைரக்டர் சொல்ல சொன்னார். அப்புறம் நீங்கள் ஆசைப்பட்டபடியே ஹீரோவா ராஜா சாரே புக் பண்ணிட்டாராம். வீடு கிரக பிரவேசம் வேற நடக்க போகுது. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதில் ஒரு சின்ன பியூட்டி கவனிச்சிங்களா? இப்போ நாம என்னதான் ஆயிரம் சந்தோஷமா இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது குறை இருந்தா நமக்கும் ஏதோ சந்தோஷம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே சமயம் நமக்கு ஆயிரம் குறை இருக்கும், ஆனா நம்ம சுத்தி இருக்கிறவங்கலாம் ரொம்ப சந்தோஷத்தோட இருந்தா நமக்கும் அதுல ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். என் லைஃப்லேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் சார். நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை சுத்தியும் எல்லாம் சந்தோஷமான விஷயங்களாவே நடக்குது. பரத் சார், பரத் சார்,
என்ன என்ன
என்ன சார்?
சாரி மனோஜ் சார், ஏதோ வேற எதுவும் ஞாபகத்தில் இருந்துட்டேன், சரியா கவனிக்கல. என்ன சொன்னீங்க?
சாரி சார், நீங்க வேற ஏதோ மூட்ல இருக்கீங்க போல் இருக்கு. அது தெரியாம நான் என் மனசுல இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் உங்ககிட்ட கொட்டிட்டு இருக்கிறேன். என்னாச்சு சார்?
என்ன எல்லாம் என் கல்யாணத்தை பத்தின யோசனை தான்.
நானும் கேட்கணும்னு நினைச்சேன் சார். நிச்சயதார்த்தம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் ஏன் டேட் ஃபிக்ஸ் பண்ணாம இருக்கு? ஏதாவது பிரச்சனையா?
கல்யாணம் நடக்குமாங்கிறது சந்தேகமா இருக்கு. இதுல எங்க அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்றது சொல்லுங்க.
என்ன சார் சொல்றீங்க? இப்படி என்ன பிரச்சனை? உமாவோட அப்பா அம்மாவுமே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களே.
ஆனா உமா ஒத்துக்கலையே.
உமா ஒத்துக்கலையா?
ஆமா மது சார், பூஜாக்கு நான் தான் தாய் மாமாங்கிறது தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நாங்க ரெண்டு பேரும் நண்பர்களா மட்டும்தான் இருந்தோம். ஆனா உண்மையிலேயே நாங்க உறவுக்காரங்களாவும் இருக்கோம்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்ப அதுவே எனக்கு உமாக்கு நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை கொண்டுருச்சு.
ஏன் சார்? ஒருவேளை நீங்க பூஜாவோட நெருங்கி பழகிறது உமாவுக்கு பிடிக்கலையோ? உமா ரொம்ப பொசசிவோ?
ஆனா அவ அப்படி பொசசிவா ஃபீல் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே, அவளுக்கு சொல்லி புரிய வைக்கலாமே.
ஆ
ஆனா அவ மது சார், உமா என்னென்னவோ பேசுறா. என்னையும் பூஜாவையும் கல்யாணம் பண்ணிக்க சொல்றா.
ஆ சார், அவங்க பயங்கர இன்டெலிஜென்ட் சார். நல்லா யோசிச்சு தான் தெளிவா இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது என்னன்னா, இப்போ உமா எடுத்துட்டீங்க வச்சிங்களேன், அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நிறைய சொத்து இருக்கு, போதா குறைக்கு பார்க்க அழகா வேற இருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆயிரம் வர நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. ஆனா பூஜாக்கு யோசிச்சு பாருங்க, பூஜாக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. யாரோ கண் காணாத ஒருத்தனை கட்டி கொடுத்து அவங்க காலம் பூரா கஷ்டப்படுறதை விட நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா காலம் ஃபுல்லா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இதை நான் மட்டும் ஃபீல் பண்ணல, லாலாவும் இதான் ஃபீல் பண்றாரு. எங்க அத்தி பேர் அக்கா எல்லாருமே இப்படிதான் சார்.
மாது சார் ப்ளீஸ், நீங்க என்னோட வயசுல பெரியவர், அது மட்டும் இல்ல நீங்க என்னோட வெல்விஷர் வேற. இந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்களை எதுவும் ஹார்ஷா பேசாம விடுறேன். என்ன சார் பேசுறீங்க? எனக்கும் பூஜாக்கும் நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதானா?
எங்க ரிலேஷன்ஷிப்பே களங்கப்படுத்துற மாதிரி பேசுறீங்க. மாது சார், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு காதலியோ ஒய்ஃபோ என்னைக்காவது ஒருத்தனுக்கு நல்ல ஃப்ரெண்டா மாறலாம். ஆனா புனிதமான பவித்திரமான நட்போடு இருக்கிற ஒரு தோழிய என்னைக்குமே ஒருத்தன் தன் காதலியாவோ மனைவியாவோ கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது.
கரெக்ட் சார், நான் ஏதோ உங்களுக்கு நல்லது சொல்கிறதா நினச்சிக்கிட்டு உங்கள் மனசை நோகடிச்சிட்டு தான் நினைக்கிறேன். Very sorry sir. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். சொல்லலைன்னா எனக்கு மண்டையே வெடிச்சிடும் சார். ரெண்டு பேர் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ஒருத்தர் வேதனைப்படலாம், அதில் தப்பு இல்லை சார். ஆனால் மூணு பேருமே வேதனைப்பட்டு வாழ்க்கையை நடத்துறது ஏதோ தப்புன்னு என் மனசுக்கு படுது. சொன்னது தப்புன்னு நினச்சிங்கன்னா கோச்சிக்காதீங்க, நான் மன்னிச்சிடுங்க. வரேன் சார்.
நானும் பரத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு ஒன்ன மாதிரியே தான் நம்ம காம்பவுண்ட்ல எல்லாருமே யோசிக்கிறாங்க உமா. ஆனா நீங்க யாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் பரத் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கும் பரத் என் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கும் என்ன அர்த்தம்ன்றது உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோமா, கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நான் உங்க கூட அந்த வீட்டுல இருக்க போறதில்ல. நான் தனியா வந்துருவேன். நான் சென்னைக்கு வந்தது என் சொந்தங்களை தேடிதான்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். என் உள் மனசுக்குள்ள எனக்கு நம்பிக்கை இருந்தது, நிச்சயமா என் சொந்தங்கள்ல யாரையாவது நான் மீட் பண்ணுவேன்னு. ஆனா அந்த உறவு பரதா தான் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தெரியுமா? இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே என் சந்தோஷத்துக்கு ஒரு எல்லை இல்லாம போச்சு. ஆனா இந்த சந்தோஷம் உங்க எல்லாரோட நிம்மதியும் கெடுக்க போகுதுன்னா அப்படி ஒரு சந்தோஷத்தையே நான் அனுமதிக்க மாட்டேன்.
பூஜா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா நீயும் பரத்தும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இவ்ளோ தூரம் நான் சொன்னதுக்கு அப்புறமும் நீ சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசுற நீ? நீயும் பரத்தும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு காதலிச்சீங்கன்னு எனக்கு தெரியாதா? ரெண்டு பேரும் லிட்டரலா மனசுக்குள்ள குடும்பமே நடத்த ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பரத்தை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன்? நீ என்கிட்ட ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கா? நம்மள நாமளே ஏமாத்திக்கிட்டு என்ன செய்ய போறோம்னு. இப்போ அதையே நான் உன்கிட்ட கேக்குறேன். நீ இப்படி ஒன்னையே ஏமாத்திக்கிட்டு என்ன செய்ய போற சொல்லு
சரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி நானும் பரத்தும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனா நீங்க ஒண்ணு செய்யணும்.
சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்.
உங்களுக்கு எப்படி எங்க சந்தோஷம் முக்கியமோ அதே மாதிரி எங்களுக்கு உங்க சந்தோஷம் முக்கியம்.
நீங்க உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். பொதுவா எல்லா கல்யாணத்துலயும் மாப்பிள்ளை தான் கண்டிஷன் போடுவாங்க. ஃபார் அ சேஞ்ச் இந்த கல்யாணத்துல கல்யாண பொண்ணு நான் 3 கண்டிஷன் போடுறேன். எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க வேற மாப்பிள்ளையோட உங்க 2 பேருக்கு நிச்சயம் ஆயிருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் உங்க புருஷனும் எங்க வீட்டுல எங்க கூட தான் தங்கணும். அது condition number 2. Condition number 3, in case எங்களுக்கு பையன் பிறந்தா உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு பையன் பிறந்தா எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
என் மேல நீ இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறதுனால நீ சொன்ன எல்லாத்துக்கும் நான் ஒத்துக்கிறேன். ஓகே?
Thanks.
இந்தாங்கண்ணா காஃபி. உடனே குடிச்சிருங்கோ, பேப்பரை படிச்சுட்டே இருந்தேன்னா காஃபி ஆறி போயிடும்.
லக்ஷ்மி, நீ போடுற காப்பியை குடிச்சுண்டு பேப்பர் படிக்கிறது எவ்வளவு சுகம்னு நோக்கு தெரியாதுடி. அதுவும் சண்டேல ரிலாக்ஸ்டா காப்பி குடிக்கிறதுக்காகவே வாரம் முழுக்க சண்டேவா இருக்க கூடாதான்னு தோன்றுதுடி.
அடடா, இன்னைக்கு சண்டேவா? அது தெரியாம நீங்க ஆபீஸுக்கு போறேன்னு நினைச்சிட்டு அவசர அவசரமா எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, இன்னைக்கு என்னாச்சு? காலங்காத்தாலே என்ன புகழ ஆரம்பிச்சுட்டு என்னமோ இப்பதான் நான் பிறந்தாத்துல இருந்து புக்காத்துக்கு வந்த மாதிரியும் புதுசா என் கையால காஃபி குடிக்கிற மாதிரியும் பேசுறேன்.
நேக்கனமும் அப்படிதாண்டி தோன்றது. நேத்து தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு. ஆனா காலம் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறது பாத்தியா? இவ்வளவு ஃபாஸ்டா போற உலகத்துல ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் சண்டே மட்டும்தான். மத்த நாள்லாம் ஆபீஸ்க்காகவும் அடுத்த வாளுக்காகவுமே ஓடிடுறது. சண்டே மட்டும்தான் நமக்காக இருக்கு. அன்னைக்கு மட்டும்தான் நாம நம்மளை பத்தி கவனிக்கிறோம்.
கரெக்டா சொன்னேன்னா இப்பெல்லாம் சண்டே மட்டும்தான் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்தே எல்லாரும் பேசிட்டு இருக்கா. நானே உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
முக்கியமான விஷயமா சொல்லு லக்ஷ்மி.
இல்ல, பூஜாக்கு ஒரு மாப்பிள்ளை பாத்திருக்கேன், அத பூஜா கிட்ட சொல்லிட்டு அப்புறம் யாருன்னு உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்னேனே, ஞாபகம் இருக்கா?
ம் ம் நன்னா ஞாபகம் இருக்கு.
அந்த மாப்பிள்ளை யாருன்னு இப்ப உங்கள்கிட்ட சொல்றேன்.
யாரு லக்ஷ்மி?
நம்ம வெங்கட் தான்.
நம்ம வெங்கடா? என்ன லக்ஷ்மி சொல்ற?
ஆமாண்ணா, சாட்சாத் என் தம்பி வெங்கட்டே தான்.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு லக்ஷ்மி. பூஜாவுக்கு இதோட பெர்ஃபெக்ட் மேட்ச் பிடிக்கவே முடியாது.
ஆமாண்ணா, நானும் யோசிச்சு பார்த்தேன். பூஜா சிங்கப்பூர்ல பிறந்து வளர்ந்திருக்கா, இவனும் அமெரிக்காவுல நிறைய வருஷம் இருந்திருக்கான். பூஜாவுக்கும் பரத்தையும் நம்மளையும் விட்டா வேற யாரும் கிடையாது, வெங்கட்டுக்கும் நம்மளை விட்டா வேற யாரும் கிடையாது. இவா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம கூடவே இருந்துருவா. எப்படி பார்த்தாலும் இவா ரெண்டு பேரும் நல்ல பொருத்தமான ஜோடினா.
அது சரி, இதுக்கு பூஜாவும் வெங்கட்டும் ஒத்துக்கணுமே. அவளாண்ட இத பத்தி பேசிட்டியா?
வெங்கட் தான் இந்த ப்ரப்போசலையே ஆரம்பிச்சான். பூஜா வேற உமா கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிருக்காளே. அது மட்டும் இல்லன்னா வெங்கட் பூஜாவும் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸா. அவ ரெண்டு பேரும் நன்னா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத நானே பாத்திருக்கேன். சோ நம்ம தைரியமா எல்லாரையும் கூப்பிட்டு நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்.
என்னக்கா இந்த வயசுல எனக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணணும் டிசைட் பண்ணிட்டியா? கல்யாணம் நிச்சயம் பேசிட்டு இருக்க.
அந்த தப்பெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் மாது.
அதானே பார்த்தேன்.
இது நம்ம வெங்கட்டுக்கும் பூஜாவுக்கும் நிச்சயம் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கோம்.
ஓஹோ,
வழக்கம் போல நீயும் லாலா மாமாவும் ஊர் பூரா அதை பரப்பிடுங்க. என்ன?
<laughs> you are too late. Already சிட்டியில இருக்கிற முக்கியமான தியேட்டர்கள்ல இதெல்லாம் ஸ்லைடா வந்துட்டு இருக்கு.
ஐயோ,
எல்லாருடைய மொபைல்லையும் எஸ்எம்எஸ்ஸா வந்துட்டு இருக்கு. எல்லா டிவி சேனல்லையும் ஸ்க்ராலிங்ல ஓடிட்டு இருக்கு. ஏன்னா லாலாக்கு இது ஆல்ரெடி நான் எஸ்எம்எஸ் பண்ணிட்டேனே.
ஏண்டா இப்படி இருக்கேள்?
முக்கியமான விஷயம், பூஜா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டியா இல்லையா?
டேய், அவ ஏன் பொண்ணுடா, என் பேச்ச அவ தட்டவே மாட்டா, நிச்சயமா ஒத்துப்பா.
அப்போ நாம இதை ஜமாச்சிடுறோம்.
சூப்பர்.
ஹலோ, இது எத்தனையாவது காஃபி?
கரெக்டா சொன்னடா.
ஏன் எத்தனாவது காஃபி இது? அத்தனை பேருக்கு நிறைய குடிச்சா அத்தனை பேர் கருத்து
மூணாவது.
டேய் டேய், எச்ச காஃபிடா,
போயிடுவா. நான் குடிச்சிடுறேன். நானே ஒரு எச்ச.
ஷோ.
குடி குடி.
பாபு சார் மியூசிக் டைரக்டர்கிட்ட பேசுங்க. இல்லை நான் பேசுறேன் அவர்கிட்ட. எனக்கு என்னமோ அந்த சாங் வந்து எஸ்பிபி சார் பாடினா நல்லா இருக்கும்னு தோணுது. அவரே பேசி ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, நான் நேரில் வந்து பார்க்குறேன். Okay bye. என்ன ரொம்ப டல்லா இருக்க?
நான் உமாவை பார்த்தேன்.
பார்த்து என்ன பிரயோஜனம்? இவ்வளவு நாளா பழகியும் எதையும் புரிஞ்சுக்கிற மனநிலைமையில அவ இல்லையே.
தப்பு பரத், நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. உங்க மேல வச்சிருக்கிற பாசம் தான் அவளை எப்படியெல்லாம் பேச வச்சிருக்கு. நான் அவளை பார்த்து அவ எங்கே இருக்கா, நாம எங்கே இருக்கோன்றதை தெளிவுபடுத்திட்டேன்.
வேஸ்ட் பூஜா, எதையும் புரிஞ்சுக்கிற மனநிலைமையில அவ இல்ல.
இல்ல பரத், நான் அவகிட்ட எல்லாத்தையுமே பேசி புரிய வச்சுட்டேன்.